மா, தமிழ் மாதத்தில் சிறந்தது தை, ஆங்கில மாதத்தில் சிறந்தது மே, ஆங்கில மாதத்தில் சிறந்தது மே என்று மூன்றையும் சேர்த்து மாமேதைகளாக இருக்கும் ஆசிரியர் பெருமக்களும் நம் பள்ளியின் வேராக இருக்கும் தலைமை ஆசிரியரும் காமராஜர். அவர் 1903ஆம் ஆண்டு நம் தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகரில் ஜூலை 5 அவர் பிறந்தார். அவர் தாயாரின் பெயர் சிவகாமி அம்மையார், அவர் தந்தையாரின் பெயர் குமாரசாமி நாடார். அவர் 1954 முதல் 1963 வரை நம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 9 ஆண்டுகளாக முதலில் முதலமைச்சராக அவர் பணியாற்றியுள்ளார். அப்பொழுது அவர் ஒரு அணையை கட்டும்போது அவர் குறித்த பணத்திலே அவர் வந்து கொத்தனாராவே இறங்கி ஒரு அணையை அவர் கட்டினார். சரி, ஒரு அணையை கட்டிட்டோம், அது ஒரு மீதி பணத்தை நம்ம அந்த அணை பக்கத்திலே ஒரு சிறுவராக இருக்கிற ஒரு பூங்காவை கட்டலாம், சிறுவர்கள் வந்து விளையாடுற மாதிரி என்று அந்த பூங்காவை கட்டினார். அந்த பூங்கா கட்டினதுக்கு அப்புறம் ஒரு மீதி பணம் இருக்கே சார், நாம் இதே மாதிரி இன்னொரு அணையை கட்டலாம் என்று அவர் அணையை கட்டும்போது அவரை பதவியிலிருந்து அவரை விலகி விட்டார். அப்பொழுது அந்த அணையை கட்டுறது பாதியிலே இருக்கு. அந்த அணையை இன்னும் அப்படியே பாதியில தாங்க இருக்கு. நம்ம அவர் வந்து கல்வி வந்து அவங்க எந்த ஊர்ல இருக்காங்களோ அந்த ஊர்ல ஒரு தொடக்க பள்ளியும், அது 50 மீட்டர்ல ஒரு நடுநிலை பள்ளியும், 100 மீட்டர்ல ஒரு மேல்நிலை பள்ளியும் என்று அவர் கட்டி தந்தார். அப்பொழுது அவர் பள்ளி திறப்பு விழாக்கு போகும்போது, என்னடா நாம தான் பக்கத்திலேயே பள்ளிக்கூடத்தை கட்டிட்டோமே, தூரமா போனோம்னா 10 மைல் 20 மைல் தூரத்துல போனோம்னா குழந்தைகள் வந்து சோர்வாய் தான் போவாங்க, பள்ளிக்கூடத்துல வந்து தூங்க தான் செய்வாங்க, பாடத்தை கவனிக்க மாட்டாங்க என்று நினைச்சுதான் அவர் பக்கத்துல கட்டினார். ஆனா அந்த பக்கத்துல கட்டி மாணவர்கள் வரமாட்டார்களே, ஏன் வரவில்லை என்று அவர் குழந்தைகளிடமே நேரடியாக போய் கேட்கும் போதுதான் அந்த குழந்தைகள் சொல்றாங்க, ஐயா நாங்க இந்த ஒரு நாள் ஃபுல்லா நாங்க வேலை செஞ்சாதான் எங்களுக்கு நாங்க 3 வேளையில ஒரு வேளையாச்சும் உணவு சாப்பிட முடியும், அதனால எங்களுக்கு பள்ளிக்கு வர முடியாது ஐயா சொன்ன உடனே நம் காமராஜர் ஐயா நின்ன இடத்துல கண் கலங்கி விட்டாருங்க. ஏன் நாம ஏன் ஒரு நம் குழந்தைகளுக்காக நம்ம பசி ஆற்றக்கூடாது என்று நினைத்து நமக்கு மதிய உணவு ஒரு திட்டத்தை தந்தாருங்க. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயிலும் கற்கை நன்றே அப்படின்னு சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது பிச்சை எடுத்தாவது பள்ளி படிக்கணும் என்று. ஆனா நம் காமராஜர் ஐயா எதிர்காலத்துல நம் குழந்தைகள் வந்து பிச்சை எடுக்க கூடாது என்ற நோக்கத்துல அவர் நமக்கு கல்வி வந்து நமக்கு படிக்க வைத்தாருங்க. ஏன் மேல் ஜாதி கீழ் ஜாதி என்ற நோக்கத்துல எந்த மாணவர்களும் இருக்கக்கூடாது என்று, எல்லாருமே சமம் என்று இலவச சீருடைகள், இலவச நோட்டு புத்தகங்கள் என்று எல்லாருக்கும் ஒரே யூனிஃபார்ம் தாங்க அவர் வந்து நமக்கு தந்தார். அது போக அவர் வந்து ஒரு எளிமையான மனிதர். வெறும் 3 அடி அகலமும் 6 அடி நீளமும் கொண்ட ஒரு படுக்கலை. அந்த படுக்கையில இந்த பக்கமும் நம்மளால திரும்ப முடியாது, நேராக தாங்க படுத்திருக்கணும். ஆனா அதே நான் அந்த இடத்துல நான் இருந்திருந்தேன்னா அந்த மாதிரி எனக்கு தேவையான வசதி எல்லாம் பூர்த்தி செஞ்சதுக்கப்புறம் தான் நான் மக்களை பத்தியே நான் யோசிப்பேன். ஆனா நம்ம காமராஜர் ஐயா இது மக்கள் காசு, மக்களை நான் என்னைக்குமே நான் ஏமாற்ற மாட்டேன் என்று கூறி அவர் வந்து நமக்காக செஞ்சிருக்காருங்க. ஏன் அவர் தன் சுயநலம் அல்லாமல் தன் குடும்பத்துக்காக அல்லாமல் நம் நாடு முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர் 24 மணி நேரம் அவர் உழைத்தாருங்க. ஏன் அவர் வந்து 1964ல அவர் பணியாற்ற அவரை முதலமைச்சரிலிருந்து அவர் நீக்கிய உடனே காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து நம் இந்திரா காந்தி அம்மாவை முதல் முதலில் பிரதமராக அவர்தாங்க ஆக்கினார். அதற்கு அவருக்கு கிடைத்த பேர் தான் கிங் மேக்கர், அதாவது கிங் மேக்கர். அதுக்கப்புறம் அவருக்கு பல சிறப்பு பெயர்கள் இருக்கு. படிக்காத மேதை, ஏழை காந்தி, ஏழைகளின் பங்காளி, ஏழைகளின் பங்காளி, கருப்பு காந்தி என்று அவருக்கு பல பெயர்கள் அவருக்கு சூட்டியுள்ளார். அவருக்காக ஒரு சிறிய பாடல். தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பல பள்ளிகளை திறந்து படிக்க வைத்த தெய்வமே, பல பள்ளிகளை திறந்து படிக்க வைத்த தெய்வமே, பல அணையை கட்டி நமக்கு கொடுத்த ஆசானே, மதிய உணவு தந்த தந்தையே என்று கூறி இத்துடன் என் உரையை முடித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நான் என்று பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. இங்கு அமர்ந்திருக்கும் ஆசிரியர் பெருமக்களே, வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே, என் அன்பினிய மாணவ செல்வங்களே, ஆன்றோரே சான்றோரே, என்னை போன்றோரே, வையகமே வானகமே, என்னை வாழ வைக்கும் தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். நான் பேச வந்துள்ள தலைப்பு கல்வி சுடரொளி. சிவகாமி அம்மையாருக்கும் மகனாய் பிறந்தார். இவர் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி பிறந்தார். தன் தந்தையை இழந்துவிட்ட காரணத்தால் தனது பள்ளி படிப்பை ஆறாம் வகுப்போடு முடித்துக் கொண்டார். இவர் சென்று கொண்டிருக்கும் பொழுது சில சிறுவர்கள் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தனர்.
ஏய் ராகவா,
இதை பார்த்த காமராஜர் மகிழுந்தை நிறுத்திவிட்டு மகிழுந்தை விட்டு கீழே இறங்கி அந்த சிறுவர்களிடம், ஏ தம்பிகளா, பள்ளிக்கூடம் போகவில்லையா என்று கேட்டார்.
சவுண்டு வை, எருமை புரியாதா உனக்கு?
அதற்கு சிறுவர்கள், பள்ளிக்கூடமா, அது எங்க ஊரில் இல்லை ஐயா என்றார்கள். அதற்கு காமராஜர், பள்ளிக்கூடத்தை திறந்து வைத்தால் போவீங்களா தம்பிகளா என்றார். அதற்கு சிறுவர்கள், போவோம் ஐயா என்றார்கள். காமராஜர் 1 மைல் தூரத்திற்கு ஆரம்ப பள்ளியையும், 3 மைல் தூரத்திற்கு நடுநிலை பள்ளியையும், 5 மைல் தூரத்திற்கு உயர்நிலை பள்ளியையும் திறந்து வைத்தார்.